சட்ட ஒழுங்கு சரியில்லையே சார். சட்ட ஒழுங்கு சரியிருந்தா ஏன் இந்த மாதிரி இருக்கு? அவர் முதல்ல சொல்றாரு, நாங்கள் எங்கள் ஆட்சியில தான் சட்ட ஒழுங்கு அழகா இருக்குன்னு. டெய்லி 4 கொலை நடக்கு, 4 பாலியல் தொல்லை நடக்குது. இதான் சட்ட ஒழுங்கா?
பேப்பர் திறந்தா 3 கொலை 4 கொலை தான் இருக்குது ஒரு நாளைக்கு. சட்ட ஒழுங்கு மோசமாக தான் இருக்குது, ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு. ஆனால் அவர் முதல்வர் சொல்கிறாரு சட்ட ஒழுங்குலாம் நல்லபடியாக இருக்குன்னு. ஆனால் அவங்களுக்கு ஒன்றா சட்ட ஒழுங்கு ஒழுங்காக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் பாதுகாப்பு இருக்குது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
அப்போ மாரடைப்பு உள்ளவங்களாம் கோயில் வரணும்னு சொல்கிறாரா? மாரடைப்பு உள்ளவங்க பைபாஸ் பண்ணவங்களாம் கோயில் வராதீங்க, வந்து செத்துருன்றாரா? என்ன சொல்ல வராரு தெரியல. அவர் எல்லாமே ஒரு அமைச்சர் பேசுகிற பதில் இது.
அறநிலையத்துறை சேகரா இல்லை அரண்டா சேகரானே தெரியாது. அவர் சொல்றாரு, திருப்பதியில் நிற்பான் 12 மணி நேரம், ஆனால் திருச்செந்தூர்ல 6 மணி நிற்க மாட்டான்னு. அறநிலையத்துறை இருக்கிறதே வேஸ்ட்டு.
sekarbabu வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி இறந்தான்னு சொல்றாரு. கூட்ட நெரிசல் எப்படி நெஞ்சு வலிக்கும் அவருக்கு? அது ஒழுக்கான பாதுகாப்பு இல்லை. கோயிலுக்கு போறதுக்கு பயமா இருக்கு. கூட்ட நெரிசல் அவங்க தான் கரெக்டாக பார்க்கணும்.
ஆட்சி என்ன ஆட்சி நடக்குது? ஆட்சி ஒன்றும் சரியில்லை. என்ன ஆட்சிக்காரன் வந்தால் தான் மக்கள் கரெக்டாக இருப்பாங்க.
தமிழகத்தை சட்ட ஒழுங்கு எப்படிமா இருக்கு? ஏன்னா தொடர்ந்து இப்போ வந்து கொலை நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு வாரத்துல வந்து 4 கொலை இந்த மாதிரி தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு?
சட்ட ஒழுங்கு சரியில்லையே சார். சட்ட ஒழுங்கு சரியிருந்தா ஏன் இந்த மாதிரி இருக்கு? அவர் முதல்ல சொல்றாரு, நாங்கள் எங்கள் ஆட்சியில தான் சட்ட ஒழுங்கு அழகா இருக்குன்னு. டெய்லி 4 கொலை நடக்கு, 4 பாலியல் தொல்லை நடக்குது. இதான் சட்ட ஒழுங்கா? அப்பான்ற ஸ்தானம்னா என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அப்பா ஸ்தானம். ஒரு தலைவனுடைய கடமை என்ன தெரியுமா? ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டியது ஒரு மன்னனுடைய கடமை. மன்னன் என்ன பண்ணுவார்? நாட்டு மக்களுக்கு பிரச்சனைனா நைட்டில் போய் மக்களுக்கு என்ன பிரச்சனை என்ன இருக்குதுன்றதை மக்களுக்கு தெரியாமலேயே கண்டுபிடிப்பார். அதை அவர் ஆட்சியில் அதை எப்படி நிவர்த்தி பண்ணணும்னு கொண்டு வர, அதுதான் ஒரு மக்களுடைய ஆட்சி, மக்களுடைய நல்ல ஆட்சி புரியுதுக்கான ஒரு அழகு. இவர் என்ன பண்ணுறாரு? அவர் ஆட்சியில் பாருங்கள், டெய்லி எதாவது பண்ணுறாரு.
சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாவிலே நம்பர் 1 சட்டம் ஒழுங்கு எங்க தான். இந்தியாவிலே திராவிட மாடல் அரசு தான் சட்டம் சிறப்பாக போயிட்டுருக்கு. கார் உள்ள வச்சு நேற்று கொள்றாங்க ஈரோட்டில், கட்டின மனைவி எதிரில் கொள்றாங்க. சட்டம் சிறப்பாக இருக்குது பார்த்தியா? இதெல்லாம் பார்க்குறா இல்லையான்னு தெரியல. டிவிலாம் அவர் ஒருவேளை விண்வெளியே போயிட்டாரோ? சட்டம் சிறப்பாக இருக்குன்றார். கட்டின மனைவி முன்னாடி வெட்டி கொள்றான்பாங்க ஈரோட்டில். பார்த்தல அதை? அது முன்னாடி ஒரு கொலை பார்த்தல. இந்த ஒரு மாதம் எத்தனை கொலை பார்த்தல? அவர் ஏதோ சட்டம் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாரு, எனக்கு தெரியல.
சட்டம் ஒழுங்கு நான் இருக்கும்போது கரெக்டாக இருக்குன்றது. இப்போ அது மாதிரி இருந்தால் ஏன் இப்படி நடக்குது?
நடந்தாலும் நம்ம கேள்வி கேட்குறோம். நடக்காமல் இருந்தால் நம்ம கேள்வி கேட்க மாதிரி அவசியமே கிடையாது. நடந்தாலும் நம்ம கேள்வி கேட்குறோம், அவ்வளோதான்.
தமிழக
சட்ட ஒழுங்கும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பழனியில் இறந்துட்டாங்க, அது முன்னாடியே பாதுகாப்பு பண்ணியிருக்கலாம். அது இல்லாத அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் எப்போனா dmk இதே தான் சொல்லின்னு இருக்குது. அது தவறான இது தான். sekarbabu சொன்னது தவறாது தான். பேப்பரை தரனா 3 கொலை 4 கொலை தான் இருக்குது ஒரு நாளைக்கு. அது அவங்க சொல்கிறவங்க ஆட்சி செய்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்க. இல்லை, பாதுகாப்பு முன்னாடியே வச்சுருக்கணும். எதனா ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா அவங்க பக்தர் மேலேயே இவங்க பழி போடுறது, ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி சொல்கிறது, அது தவறான இது தான். அது அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்க ஆட்சி நடக்கிறதால அவங்க தப்பை திருப்புவாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
கொலை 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 கொலை, அங்கே கொலை இங்கே கொலை, அங்கே கொண்டு போகிறாங்க இங்கே வெட்டி போகிறாங்கன்னா அது எப்படி வருது?
சட்ட ஒழுங்குலாம் எப்படி இருக்கு?
ஆட்சி அதெல்லாம் சட்டம் கொண்டாடணும்.
ஏன் எதனால கொலைலாம் நடக்குது?
நடக்குதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அதை வந்து தீர்ப்பாக அதை கொண்டாடணும். ஆட்சி எல்லாத்தையும் விளம்பரம் பண்ணணும்.
ம்.
அதான் அதெல்லாம் செய்யணும். என்ன ஒரு அறியாத பிள்ளைங்களாம் வரீங்கன்னா நீங்கள் ஒரு அதை எடுத்து செய்யீங்கன்னா உங்களுக்குன்னு அதை இது செய்யணும், ஆட்சி செய்யணும். என்ன இப்போ நீ வந்து பேட்டி எடுக்கிற, பேட்டி எடுத்து போய் உன்னை கொலை பண்ணிட்டு உன்னை 4 பேர் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு என்ன ஆட்சி? ஆட்சி என்ன சொல்லும்? ஒன்றும் சொல்ல முடியாது. தூக்கி போட்டு ஓரம் தூக்கி போட்டு அவர் வேலையை தான் பார்ப்பாங்க, அவங்க ஆட்சியை தான் பார்ப்பாங்க, நம்மளை பார்க்க மாட்டாங்க. அந்த வீட்டில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிறாங்க, வீடு இல்லாமல் அது இல்லாமல். இந்த பையனை வச்சு கூட முன்னேறுவாங்க. அது இல்லைன்னா எப்படி அதை நான் குடும்பத்தை காப்பாற்றுவாங்களா ஆட்சி? சொல்லு, போய் ஆட்சிக்கிட்டே சொல்லு.
சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு. ஆனால் அவர் முதல்வர் சொல்கிறாரு சட்ட ஒழுங்குலாம் நல்லபடியாக இருக்குன்னு. ஆனால் அவங்களுக்கு ஒன்றா சட்ட ஒழுங்கு ஒழுங்காக இருக்கலாம். ஏன்னா அவங்க குடும்பத்து இதில் இருக்கிறவங்களாம் பாதுகாப்பு இருக்குது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏழை எளியவர்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஸ்டேஷனில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்றாங்க. ஒரு கட்சிக்காரங்களாக போயிட்டு சொன்னால் கூட அந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்றாங்க. இதோ இப்போ தற்சமயம் இதோ வந்தாங்களே மூதாட்டி, அவங்க வீட்டில் ஒரே பிரச்சனை. அது கூட நானே கூட போய் சொல்லியிருக்கேன், இது மாதிரி பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கம்ப்ளைண்ட் எடுங்கன்னு. அவங்க சரியான ஆக்ஷன் எடுக்கலை. அப்போ மாடல் ஆட்சி தான் சரி கிடையாது. இந்த திராவிட மாடலில் எந்த ஆக்ஷன்லாம் எடுக்கலை. அங்கங்கே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. நேற்று கூட 4 கொலை நடந்துக்குது.
திமுக வந்தாலே பிரியாணி கடையில் வசூல் பண்ணுறது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீர் பந்தல் ஓப்பன் பண்ணுற ஒரு கடையில் போயிட்டு 10,000 வச்சு அவனெல்லாம் கடையை சாத்திடுவேன், இல்லை வெட்டிட்டு குத்துடுவேன்றாங்க. அது பார்க்குறீங்க. இன்னும் நேற்று கூட ஒரு ஈரோட்டில் ஒரு கொலை நடக்குது. பட்ட பகலில் ஒரு ஜென்ஸில் கார் உள்ளே வச்சு அவர் ஏதோ விஷயம் பண்ணிட்டு இது பண்ணுறாரு. கோர்ட்டில் போயிட்டு சைன் சிக்னேச்சர் பண்ணிட்டு ஸ்டேஷன்லேருந்து போகிறாரு. ஸ்டேஷன்லேருந்து போகிற வரைக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லை. பட்ட பகலில் வெட்டுறாங்க. அவங்களோட ஒய்ஃபு கூடவே இருக்கிறாங்க, வெட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஒயின் ஷாப்புக்கும் ஒரு எஸ்ஐ ஏசிலேருந்து அத்தனை பேர் போலீஸ் வந்து ஒரு ஒயின் ஷாப்பு குடிக்கிற இடத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் ஒரு வெட்டுற இடத்துல அங்கே ஒரு பாதுகாப்பு இல்லை. அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவங்க வீட்டுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அவங்க குடும்ப ஆட்சிக்கு அவங்க அக்கா தங்க எல்லாருக்குமே சிறப்பாக தான். அவங்க வீட்டுக்கு திமுகவுக்கு மட்டும்தான் சிறப்பாக இருக்குது, மக்களுக்கு இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும்.
ரொம்ப மோசமாக தான் இருக்குது. கவர்மெண்ட் வந்து சரி வரலாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ ராமேஸ்வரத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டார் கூட்ட நெரிசலில், மதுரையில் கொலை, திருநெல்வேலியில் வெட்டுக்குத்து. இதை வந்து ரொம்ப இதாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப அச்சமாக பயமாகவும் இருக்காங்க. இதை வந்து கவர்மெண்ட் என்ன பார்க்குறாங்கன்னே தெரியல. போலீஸ் துறையை வந்து கரெக்டாக பார்க்கணும். இதை வந்து சிஎம் வந்து என்ன எப்படி தான் பார்க்குறாருன்னே தெரியல. இப்படி அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாலாம் ஒன்றுமே இல்லை. அப்படின்னா எப்படி போலீஸ் கரெக்டாக பார்க்கணுமே. இப்போ ராமேஸ்வரத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இங்கே வெட்டுக்கூத்து நடக்குது, ஒரு பப்ளிக்கில் ஒரு குழந்தைய பிள்ளையோட வச்சு காருக்குள்ள வச்சு விட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? இதை வந்து கவர்மெண்ட் என்ன பார்க்குறாரு? போலீஸ் துறையை வந்து சிஎம் தான் வச்சிருக்காரு. இது எப்படி அவர் தானே கண்ட்ரோல் பண்ணணும். இதெல்லாம் மக்களை வந்து எப்படி அச்சப்படுத்துற, ரொம்ப அச்சமாக இருக்குது. ரோட்டில் வந்து நாங்கள் நடந்து போகிற கூட பயமாக இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் என்னன்னு பார்க்குறாரு? போலீஸ் துறையை வந்து கரெக்டாக நடத்தணும். இதை சிஎம் வந்து சரி வர பார்க்க மாட்டாரு. இதை ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தால் தான் நல்லது நடக்கும்.
இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேயும் பழனிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடந்தது. கூட்டம் நெரிசனால இறந்துட்டாங்க. ஏன் அதை அழகாக பிளான் பண்ணி அறநிலைத்துறையில் எவ்வளோ வருது பணம், எல்லா கோயில்லையும் கோடி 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 கோடியாக மக்கள் வந்து தர்மம், இந்து மக்கள் வந்து அவ்வளோ வந்து தெய்வத்தினுடைய மேலே பக்தியை வச்சு அவ்வளோ இது பண்ணுறாங்க. அந்த பணத்தில் என்ன பண்ணுறீங்க? அந்த மக்களுக்கு வேண்டிய வசதிகள், அழகான ஒரு அழகான அமைச்சு, நீர் வசதி, மெடிக்கலோட ஆம்புலன்ஸோ அந்த இடத்துல மெடிக்கல் டாக்டர்ஸ் அவங்கள வச்சு அவங்க கண்டிப்பாக அங்கே ஒரு பண்ணியிருக்கலாம். ஏன் அதை அவங்க பண்ண தவறுனாங்க? அவங்க கேட்டால் அவங்க மேலே ஒரு பழி போடுவீங்க. என்ன பழி போடுவீங்க? அவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, அதனால தான் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு பழி. சரி, மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கட்டும், பார்க்கட்டும்.
அப்போ மாரடைப்பு உள்ளவங்களாம் கோயிலுக்கு வரவேணாம் சொல்கிறாரா? மாரடைப்பு உள்ளவங்க பைபாஸ் பண்ணவங்களாம் கோயிலுக்கு வராதிங்க, வந்தால் செத்துருங்கன்றாரா? என்ன சொல்ல வராது தெரியல அவர். இப்போ திருப்பதி அவ்வளோ பெரிய கோயில் பண்ணியிருக்காங்கல்ல சிறப்பாக, அங்கே யாரும் போகிறதே இல்லையா? ஆட்ரை உள்ளவங்களாம் மாரடைப்பு பண்ணவங்களாம் போகிறது இல்லையா கோயிலுக்கு? எல்லாமே ஒரு அமைச்சர் பேசுகிற பதில் இது. அங்கே என்ன பிரச்சனை இருக்குது அங்கே ஆய்வு பண்ணிவிட்டு கூட்ட நெரிசலாக இருந்தால் ஒழுங்கு பண்ணுறதை விட்டுட்டு அவர் நெஞ்சு வலி இருந்தது. இவர் டாக்டரா? இவர் ஒரு டாக்டரா இல்லை இந்து அறநிலையத்துறை அமைச்சரா? அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் டாக்டர் மாதிரி பேசுகிறார், மருத்துவமாக பேசிகிட்டு இருக்காரு அவர்.
இருக்கு.
சட்டம் ஒழுங்கு மோசமாக தான் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பேப்பரை பார்க்குறோம், சொல்கிறோம், ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
முன்னைய விட இப்ப சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்திருத்தம்.
அந்த அளவுங்கெல்லாம் இல்லைங்க, அதே மாதிரி தான் இருக்குது. சொல்கிறாங்க, ஆளுங்கட்சி சொல்ல தான் செய்யும். நம்ம அதை கேட்டுன்னு இருக்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ணுறது? இனிமேலாவது நல்லபடியாக இருக்கணும் சட்டம் ஒழுங்கு. அதுதான் என்னுடைய கருத்து.
ஆனா சரியான பாதுகாப்புலாம் வச்சிருக்காங்களா கோயில்ல?
பா எந்த பாதுகாப்பு எங்கேயுமே தமிழ்நாட்டை பாதுகாப்பே கிடையாதுப்பா.
தண்ணி வசதி, கழிப்பறை.
நீ வேற பொம்பளைங்க போகிறதுக்கு கஷ்டமாகுது. கொஞ்சம் இருட்டாகுனா போக முடியுதா? அங்கே என்ன பண்ணுவானுங்களோ, அங்கே கையை பிடிச்சி கிளைய கூட விட மாட்டானுங்க.
குமரிக்கு போகிற கிளவி கூட விட மாட்றாங்க. 8 வயசு பொண்ணை விட்றாங்களா? கேள்விப்பட்டுக்கிறியா? எத்தனை எவ்வளோ கேள்விப்பட்டுக்கிற? டிவியில் பேப்பரில் எல்லாம் போட்டு கிழி கிழி கிழிக்கிறாங்களே. நீ தலையாட்டுற.
அறநிலையத்துறை சேகரா இல்லை அரண்டா சேகரானே தெரியாது. அவர் சொல்கிறாரு, திருப்பதியில் நிற்பான் 12 மணி நேரம், ஆனால் திருச்செந்தூரில் 6 மணி நிற்க மாட்டான்னு. அங்கேயாவது 12 மணி நிற்கிறதுக்கு உணவு எல்லாமே கொடுக்குறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நல்ல இடமா நல்லா வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இவன் புதுசாக ஓப்பன் பண்ணி இங்கே கொடுக்குற தண்ணி குடிக்கல, தவிச்ச வைக்க தண்ணி குடிக்காமல் குழந்தைங்க அவ்வளோ கூட்டம் நெரிசல். அங்கேயாவது ஒரு ரூமை ஸ்ப்ளிட் பண்ணி இவ்வளோ பர்டிகுலர் பர்சன் தான் உள்ளே இருக்கணும்னு ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி. ஆனால் இங்கே மொத்தமாக ஒரே லைனில் இது பண்ணிவிட்டு ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி எந்த வசதி இல்லாமல் நின்று பண்ணால் இவங்க பேருக்கெல்லாம் பண்ணிவிட்டு நானும் பண்ணிட்டேன், அதில் ஒரு ஊழல் பண்ணுறேன். அறநிலைத்துறை இருக்கிறதே வேஸ்ட்டு.
sekarbabu வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி இறந்தான்னு சொல்கிறாரு. கூட்ட நெரிசல் எப்படி நெஞ்சு வலிக்கு அவருக்கு? அது ஒழுக்கான பாதுகாப்பே இல்லை. கோயிலுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது. கூட்ட நெரிசல் அவங்க தான் கரெக்டாக பார்க்கணும். ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற வந்து அவர் கரெக்டாக அதை பார்க்கணும். இதை வந்து அவர் பார்க்க சரி வர பார்க்கறது இல்லை. பழனியில் ஒருத்தர் இறந்து போயிட்டார், ராமேஸ்வரத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. இது எப்படி கூட்ட நெரிசல் இல்லாமல் எப்படி சாவாங்க சொல்லுங்கள்? நெஞ்சு வலிக்குதுன்னா எப்படி அவங்க ஹாஸ்பிட்டலில் அங்கே போவாங்க? கோயிலுக்கு கூட்டம் வந்து அதை கவர்மெண்ட் என்னன்னு பார்க்கணும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.